அனைவருக்கும் வணக்கம். sgtஇடைநிலைஆசிரியர்நியமணத்தேர்வு இது எப்போ சார் வரும், கிளாஸஸ் எப்படி சார் எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கான இந்த காணொலி பதிவு தான். நம்ம ஆல்ரெடி ஒரு குறிப்பிட்ட அட்மிஷன் போட்டு நம்ம ஆல்ரெடி டெமோ கிளாஸஸ் கொடுத்துட்டோம். இன்னும் தேவைப்படுறவங்க டெமோ கிளாஸஸ் வேணுமாலும் பார்த்துக்கலாம். sgtஇடைநிலைஆசிரியர்நியமணத்தேர்வு 2026 உங்களுக்கு ஜனவரியில் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான ஆனுவல் பிளானில் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு எக்ஸாம் அதுதான் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து நமது குறிஞ்சி பயிற்சி மையம், குறிஞ்சி கல்வி மற்றும் சமூக வளர்ச்சி அறக்கட்டளையின் சார்பாக நம்ம வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட் எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். நமது பயிற்சி மையத்தில் எப்படி கிளாஸஸ் கொண்டு போவோம், எஸ்ஜிடிக்கான ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நமது பயிற்சி மையத்தில் ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்குறோம். நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வந்து லைவ் கிளாஸாக கொடுத்துருவோம். கூகுள் மீட்டில் லைவ் கிளாஸாக இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா evening time, evening 6 o'clock after உங்களுக்கு கிளாஸஸ் ரெகுலராகவே இருக்குது, டெய்லியுமே இருக்கும். ஒவ்வொரு தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே தனித்தனி ஆசிரியர்கள் இருப்பாங்க. தனித்தனியாகவே அவங்க டைமிங் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சண்டே அன்றைக்கி டைம் டேபிள் போட்டுருவோம், இன்னைக்கு என்ன கிளாஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த டைமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் கூகுள் மீட்டில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம கூகுள் மீட்டில் லிங்க் தந்துடுவோம். அந்த லிங்க்கை நீங்கள் லிங்க்கில் நீங்கள் அந்த டைமுக்கு ஜாயின் பண்ணிக்கணும். அந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம Google Meet class live class முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆட்டோமேட்டிக்காக ஆப்பில் ரெக்கார்டு. ஒருவேளை ஒரு நாள் ஒரு கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியலன்னா நீங்கள் ஆப்பில் போய்ட்டு நம்ம ரெக்கார்டு கிளாஸஸாக பார்த்துக்கலாம். இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே தனித்தனியாக நம்ம ரெக்கார்ட் பண்ணி நம்ம உள்ளே கொடுத்துருவோம். அந்த ரெக்கார்டு கிளாஸஸ் நீங்கள் எப்போ வேணுமாலும் பார்த்துக்கலாம். எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் எப்போ வேணுமாலும் எத்தனை டைம் வேணுமாலும் போய் பார்த்துக்கலாம். அதில் அது நம்மளுடைய குறிஞ்சி ட்ரைனிங் சென்டர் ஆப்பில் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஆப்பில் உங்களை எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ணி விட்ருவோம். அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். அதுக்கடுத்து டெஸ்டர்ஸ் பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டெஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடமும் நம்ம முடிக்க முடிக்க உங்களுக்கு நம்ம டெஸ்டர்ஸ் கொடுத்துக்கிட்டே வந்துடுவோம். அடுத்து மெட்டீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கண்டிப்பாக தயவு செஞ்சு மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ஸ்கூல் புக்கு தான் மெட்டீரியல். ஸ்கூல் புக்கை தவிர நீங்கள் வேறு மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்காதீங்க. ஸ்கூல் புக்கு தான் உங்களுக்கு சோர்ஸ் புக். உங்களுக்கு ஸ்டாண்டர்டான புக்குங்கிறது ஸ்கூல் புக் மட்டும்தான். ஸ்கூல் புக்கை நீங்கள் மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மெட்டீரியல் அப்படியே ஒரு வேளை மெட்டீரியல் தேவை அப்படின்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்போம். மற்றபடி நம்ம அட்மிஷன் போகிற எல்லாத்துக்குமே மெட்டீரியல் நம்ம யாருக்கும் ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. விருப்பப்படுறவங்க மெட்டீரியல்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டட் கிளாஸஸ். ரெக்கார்டட் கிளாஸஸ் உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட் கூடிய ரெக்கார்டட் கிளாஸஸ் நம்ம வந்துடும். சிலபஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு எப்படி எஸ்ஜிடிக்கு நம்ம எப்படிலாம் படிக்கணும், என்ன கொஸ்டின்ஸ் எப்படிலாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஜிடியை பொறுத்தளவுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 30 மார்க் கேட்பாங்க. அதை நம்ம அதையுமே நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். அதுக்கடுத்து தமிழ் 6 to 12 வரைக்கும் நீங்கள் தமிழ் படிச்சாகணும். 11 12 வந்து இலக்கண பகுதியில் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிச்சாகணும். அதில் வந்து 30 கொஸ்டின் கேட்பாங்க. 6 to 10, 10 11 12லேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். 30 மதிப்பெண் கேட்பாங்க. நம்ம 6 to 12மே நம்ம முடிச்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு. அடுத்து இங்கிலீஷ் பொறுத்தளவுக்கு 6 to 12, 11th 12th பொறுத்தவரைக்கும் இலக்கண பகுதிகள் தான் நம்ம கிராமர்ஸில் தான் நம்ம அதிகமான கொஸ்டின்ஸ் போகிறாங்க. ஸோ அதையுமே நம்ம கிளியர் ஸ்ட்ரக்சரை தனித்தனியாக முடிச்சு கொடுத்துருவோம். கூகுள் மீட்டில் தான் கிளாஸஸ் முடிச்சு நடத்தி கொடுப்பாங்க. அடுத்து மேக்ஸை பொறுத்தளவுக்கு 6 to 10, நான் இது வந்து கூகுள் மீட் ஆர் ஜூம் மீட்டில் ரெண்டில் ஏதோ ஒரு இதில் நடக்கும். அதுக்கான ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட உங்களுக்கு வந்துடும்.
நம்ம ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய பிடிஎஃப்பும் நம்மளுக்கு குரூப்பில் கொடுத்துருவோம். டெஸ்டஸும் உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலாகவே டெஸ்ட்டும் வந்துடும். அடுத்து சயின்ஸை பொறுத்தளவுக்கு 6 to 10 school book ஃபுல்லாகவே எல்லா பாடமும் நம்ம நடத்தி உங்களுக்கு எல்லா பாடத்துலேருந்தும் பாட வாரியாக யூனிட் வாரியாக நம்ம டெஸ்ட்டு கொடுத்துருவோம். சோசியல் சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் பொறுமையாக உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸஸும் நடத்தி முடிச்சு முடிச்சு தான் உங்களுக்கு எல்லா பாடமே டெஸ்ட் கொடுப்போம். அதில் 30 மார்க் கேட்பாங்க. மொத்தம் 150 மதிப்பெண்களுக்கு கொஸ்டின் வரும். நம்ம 150 மதிப்பெண்களுமே எனக்கு தெளிவான இதை நடத்தி கொடுத்துருவோம். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப்ஸ் தான். எல்லா ஸ்டாஃபுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்குன்னு நீங்கள் ஸ்டாஃப்ட்ட டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வகுப்புக்குள்ளேயே நம்ம நடக்கக்கூடிய ஆன்லைன் வகுப்புலேயே நீங்கள் அப்போவே உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கிற அளவுக்கு தான் நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்குறோம். லிமிட்டட் அட்மிஷன் தான் கொடுக்குறோம். ஆல்ரெடி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30%க்கு மேலே அட்மிஷன் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 70% தான் அட்மிஷன் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க எங்களுடைய நம்பர் 9976124639 அப்படிங்கிற நம்பருக்கும் அல்லது 6383353329 அப்படிங்கிற டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ரெண்டு நம்பருக்கு ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ மேக்ஸிமம் கால் பண்ணி நீங்கள் ஃபீஸ் டீட்டெயில் கேட்டு அட்மிஷன் போட்டுங்க. 24/6/2025 முதல் நம்ம வந்து நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அன்னையிலேருந்து நம்ம கிளாஸஸ் வரிசையாக ஒவ்வொரு கிளாஸஸுமே நம்ம கிளாஸஸ் போகும். மறக்காமல் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டு யார் யாரெல்லாம் செகண்ட் கிரேட் இடைநிலை ஆசிரியருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய போஸ்டிங் வந்து நிறைய இருக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய விடாமுயற்சியில் நீங்கள் படிச்சீங்க கண்டிப்பாக அடுத்த வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வில் நான் நியமன தேர்வில் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று அடுத்த அப்பாயின்மெண்ட்டில் நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். அடுத்து காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது. அந்த காலி பணியிடங்களை பயன்படுத்திங்க. நன்றி. உங்கள் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.